ஆ உங்களுக்கு வடையை கொண்டு வரதுக்குள்ள என்ன அடி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டீடி. பலாப்பட செய்து ஓடி போயிட்டாவோ மட்ட என்ன அடிடி, அடி மட்டும் தனியா தெரிஞ்சுது. அம்மா என்ன சாத்து சாத்திட்டா பலா போவா. அடியா புள்ள பிடிக்காரண்ட கதை பேசிட்டு இருந்தோண்டி. நீ வரந்து அந்த புள்ள இப்படி கத்தவும் புள்ள பிடிக்காரனோன்னு நினச்சிக்கிட்டோம். உனக்கு காணவே முடியலன்னு இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக நீ வர இந்த குளத்துலேடி வருவ, இது மூடிக்கிட்டு பயந்துட்டோண்டி. ஆ என்ன செய்ய, அது எந்நேரம் இந்த செய்தோணும் உங்க வீட்டு வாசல்ல இல்லை எங்க வீட்டு வாசல்ல தான் நின்றுக்கிட்டே இருக்கிறா. என்னமாச்சும் உண்டா போய் உடனே என் மாமி கேட்ட வத்தி வச்சிடறா. அவ என்னண்டா இங்கேயும் ஆசைய விட மாட்டேங்கிறா, இங்கேயும் ஆசைய விட மாட்டேங்கிறா. என்னை கைதியாக்கி வீட்டோட வச்சு அங்கே போண்டா வீடு தொழுவ தைக்காக தொழுவ போலான்னு பார்த்தா வீட்டில் தொழுவுறது தான் சுண்ணத்து, அதுதான் சரின்னு சொல்லி பிடிச்சி போட்டுறா. தைக்கால மட்டும் என்ன பள்ளிவாசலே போய் தொழுவுறோம், தைக்கால பொம்பளைகளுக்கு மத்தியில தானே தொழுவுறோம். தொழுவ விடுறாவா ஓத விடுறாளா, அது வேணும் இது வேணும் இது செய் அது செய்யு, இருபத்தி நாலு மணி நேரம் என் குறுக்கலா ஒடிஞ்சு கிடக்குதுடி. ஏழையிலம்மா அதான் வடையை சுட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் கண்ணை சந்த நேரத்தில் பாஞ்சி வந்தேன், ஏன் வந்து ஏன் குறுக்கு முடிஞ்சு கிடக்குறம்மா. அடிச்சு பாவண்டி, அந்த மனுஷியை வந்து பார்க்கத்தான் செய்யணும் ஒரு நாளைக்கு, விசாரிக்க வேற இல்லை. அடி ஏன் சொல்ல மாட்டா, உன் தோழி நான் தான் பாவம், உனக்கு என்ன உன் மாமி இல்லை எல்லாம் பேசத்தான் செய்வா. ரெண்டு நாளைக்கு கூட்டு போய் இவளை வச்சு பாரு, கிளவி போடின்னு மூணாவது நாள் தலையை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவா நீனே. அந்த வருத்த வாராடி அம்மா, நீனே வந்து பாருமா, எனக்கு ஏழையிலம்மா பேச.
அபிக்குட்டி என்ன குனிஞ்சே கிடக்குறியா? நிமிந்து உட்காருங்க.
ஆ அடிச்சு கொடிக்கம்பு மாதிரி வளைச்சு கோட்டக்கா மாதிரி நெளிச்சு உட்கார வச்சுட்டாள் ஓடி என்ன. ஆமா அப்படியே பார்த்தா சம்சா சுத்திக்கிறாங்க, நோ திறந்துட்டு போங்க. சம்சாவா பேம்சா மாதிரி ஆக்கி போட்டு என்ன சம்சா திங்க சொல்றாள் அடியே. என்ன மாவே எனக்கு ஏழையில அடி என்ன இளவடி எல்லாரும் மூஞ்சில அப்ப கூட மூஞ்சில இருந்து எடுக்காம ஒட்டிட்டு இருக்கிறியேடி, என்னடியே இளவடி இதெல்லாம். அது எல்லாம் ஃபேஷியல் பண்ணிக்கிறோம் மூஞ்சி பல பளபளன்னு இருக்கிறதுக்காக. அடி அந்த புள்ள அலிமா தானே வித்துக்கிட்டீங்களா, இப்போ என்ன அது நல்லா விற்கிதா? ஆமா நான் தான் மச்சிக்கிற சேர்ந்து இப்போ விற்கிறேன் தோழிமா, நல்லா விற்கிது அல்ஹம்துலில்லா. இந்த பியூட்டி பியூட்டி பார்லர் வீடியோ போட்டேன் இல்லையா, அதை பார்த்துட்டே நிறைய பேர் ஆர்டர் தந்திருந்தோம். அந்த வீடியோ அன்டைமில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்படியே அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய ஆர்டர் தந்திருந்தோம். அல்ஹம்துலில்லா நிறைய ஐட்டம் சேல் ஆயிடுச்சு. அதையெல்லாம் பேக்கிங் பண்ண வீடியோஸும் நான் போட்டு விட்றேன் ஷார்ட்ஸில், டைம் வைக்கிறப்ப பாருங்க. அது என்ன எல்லாம் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர், பாதி ரூபாய்க்கு வித்துட்டு ஆன்லைனில் கூட குறைய விற்கலாமா? என்ன அளவுடைய லாபம் கிடைக்கும் உங்களுக்கு? அவ சும்மா இருந்தா நீயும் சும்மா இருக்க மாட்டிய போல இது. அவ வித்துட்டு போறவே உங்களுக்கு என்ன குறைய விலை கிடைச்சா நல்லது தானே. அடி அது சின்ன பிள்ளைகள் தானே, அது சொல்லி கொடுத்தா தான் தெரியும். இந்த மாதிரி சல்லிசான விலைக்கு லாபம் வச்சு வித்தா என்ன லாபம் கிடைச்சிரும் அந்த பிள்ளைகளுக்கு? கொஞ்சம் கூட விலைக்கு வச்சு விற்க மாட்டாள்ல, நல்ல பிராண்டான சாமான் வேற சொன்னாவே.
இல்லை அபியத்மா தோழிமா, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா லாபம் வச்சா போதும்னு அலிமா மச்சி அம்மா சொன்னாலாம். மாமி சொன்னதுனால அவ அப்படியே வச்சுப்போன்னு சொல்லிட்டா. அதனால தான் அப்படியே சேல்ஸ் பண்ணுறோம். நிறையவே சேல்ஸ் ஆகுது அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்க்கட்டும், நல்லா இருக்கும். ஆர்கானிக் ப்ராடக்ட் வேறு. நான் கெமிக்கல்ஸ் எல்லாம் இல்லாமல் சல்ஃபேட், சிலிக்கான், பேரபின், எஸ்எல்எஸ்ன்னு எந்த கெடுதலான கெமிக்கல்ஸுமே அதில் இல்லை. நீங்களே யூஸ் பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்கும். அது புள்ள எனக்கெல்லாம் வேணாம், நீங்கள் அழகாக சிறப்பாக விற்றுக்கோங்க. எங்கள் மாமிக்கு மட்டும் வாயே பேசக்கூடாது. அந்த மாதிரி என்னமாச்சும் முகத்தில் போடுறதுக்கு நிற்கிதா, வாயை அதுக்கப்புறம் திறக்கவே கூடாது. தோழிமா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீங்கள் அன்னைக்கு மச்சிட்டு சொன்னப்போ கூட மச்சிட்டு சொன்னாவே ஃபெவிகால் போட்டு மாமி வாயில ஒட்டினாதான் உண்டுண்டு. அப்படியே அப்படியே ஒட்டி போடலாம் தாண்டியா. ஆனால் அசருக்கு மாப்பிள்ளை போன் போடுவாளே உன் மாவன். அப்போ முப்போ எனக்கு பேச வராமல் இப்படி ஆக்கிட்டான்னு அவ பேரண்ட்ட சொல்லி சொல்லி கொடுத்துருவா. அப்படி இல்லாமல் பேசுகிற நேரம்லாம் வாயை திறக்க கூடாது. அந்த மாதிரி என்னமாச்சும் ஆயிட்டே இருக்கிற. ஆ பேசாமல் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஃபேஸ் மாஸ்க் நிறைய நம்மகிட்ட விற்கிது. அந்த ஃபேஸ் மாஸ்க் வாங்கி ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்ருங்க. அது போடுற நேரத்தில் வாயே பேசக்கூடாதுன்னு சொல்லிருங்க, வாய் பேச மாட்டோம். அப்படி ஏறியா அது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஒரு முப்பது ஃபேஸ் மாஸ்க் கொண்டா அம்மா, நீ நோம்பளையாச்சும் நிம்மதியாக இருப்போம். பாலா போனவன் மூஞ்சில ஒட்டி போட்டா அவ பாட்டுக்கு கிடப்பா, வாயை திறக்கக்கூடாது ஒட்டுற வரைக்கும் உண்டு. எங்கேயாச்சும் கத்த ஆரம்பிச்சா ஒட்டி போட்டு அமைதியாக படுக்க போட்டுடலாம். சரி தோழிமா தர்றேன். சரி நான் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறேன். நேரமாவது இல்லைண்டா காட்டு கத்து கத்திட்டு கிடப்பாமா. என்ன கண்டா அவளுக்கு பதில் சொல்லி எனக்கு ஆவி குறைக்க இயலாது. அடே அபியத்து நீ போ, நான் கொஞ்ச நேரத்தில் நானும் வாரேன், நான் அவளை விசாரிக்கணும்.
ஹவி பாட்மா, ஹவி பாட்மா, ஹவி பாட்மா, அது எங்க போனா? விட்டு ரெண்டு கூட பாக்குற பொறுப்பேரியா பாரு. இவன் என்னத்த கொண்டு போனா என்ன இவன் பேசாம கிடப்பா, சத்தமே அவயும் இல்லை, எங்க ஒளிஞ்சு போனான்னு தெரியல. அடியா
என்னவே கத்து கத்துறோம், நான் பிடிச்சிக்கிறாளா இல்லை என்ன அளவோ உள்ள அவைய அலமாரியில வச்சு தண்ணியை குடிச்சிட்டு கிடக்குறாவ தெரியலமா. என்ன துடி கடா மாதிரி கத்திட்டு கிடக்குறா. நமக்குலாம் ஏழவா செய்யுமா ஹராரத்தா வருது. மற்றதுண்டா ஒன்றும் சத்தமே கிடக்காது. இல்லண்டா அபியாத்மா அபியாத்மான்னு ஊருக்கே வழங்குற மாதிரி ஏலம் போட்டு கத்திட்டு கிடப்பா. அடி அம்மா கூட பேரை விட்டு இப்படி கத்திட்டு கிடந்தது இல்லம்மா. இவளுக்கே பேரை விட்ட மாதிரிலாம் கத்தி தலையில அடிச்ச மாதிரி கத்திட்டு கிடக்குறா.
அதேதான் பேசாம கூட முடிய இருந்தீங்களா? பேய் மாதிரி முடிய வச்சு போட்டு நடுவுல தலையை கட்ட ஊத்தியா?
இன்னைக்கு இருக்குது உன் வாயை கட்டாம தலையை கட்ட மாட்டேன். மாமி உங்களுக்கு தான் முகத்தை நல்லா பொல பொல பொலோன்னு ஆக்குறதுக்காக தோழி வீட்டில் போய் ஃபேஸ் மாஸ்க்கை வாங்கிட்டு வந்தேன்.
இந்த ஃபேஸ் மாஸ்க் குட்ஸ் மாஸ்க்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், வேலை இல்லை.
நிறைய பொண்ணு நடிப்பா. பியூட்டி பார்லரில் போய் முடிய ஹேர் ஸ்பாண்ட் முடிய வச்சு போட்டு பப்பரப்பான்னு கிடக்க தெரிஞ்சுது. என்ன வானாமாமே மாமி, இது ஒன்றும் இல்லை, ஃப்ரீ தான். ஃப்ரீயாக அழகாக முகத்தில் போட்டு பாருங்க. போட்டிக்கிறா குளு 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 நாவி அப்படி முகமா பள பள பளன்னு ஆவிருமா. ஆ அவ கொண்டா ஏதோ சொல்றியாண்டு ஒட்டி விடு, நான் கொஞ்ச நேரம் அப்படி படுக்கிறேன். மாமி இது ஒட்டணும்னா மேலே உட்காந்துட்டு ஒட்ட முடியாதான், தரையில படுத்து கிடந்து ஒட்டினாதான் நல்லா கேட்குமா.
அதே நிறைய அஞ்சு குழம்பு அதே போட்டு கிடக்குறது. என்ன வேற நவுலு.
அல்லாவே நல்லா போயிட்டுமா. அல்லா இன்னைக்கு போய் தராவி தொழுவிட்டு வந்துடலாம். தொழுவுற வரைக்கும் எந்த தொலையும் இல்லை. தைக்கா போயிட்டு வர வரைக்கும் அப்படியே படுக்க போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அடே நான் திறந்து போட்டு ஒட்டிக்கிறோமா? இப்பவுமே ஒட்டணுமா?
மாமியே இப்பவுமே ஒட்டினாதான் கரெக்டா இருக்கும். அப்பதான் தூங்குற நேரத்துக்கு எடுத்து போட சரியா இருக்கும். இப்பவுமே ஒட்டிக்கிறோம். என்ன நோம்பு திறக்கிற நேரத்துக்கு கிளம்பி திறந்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுக்கலாம், குடிச்சுக்கலாம்.
அடே அப்போ ஒழிச்சுன்னு சொல்லுவோம் முடியே, என்ன செய்யும்?
மாமி அதுதான் ஒழிச்சிருந்து இப்பதானே வந்தியோ. இதோடய மகரிப்ப தொழுவீருங்க, அடுத்த இசாவையும் தொழுவீருங்க. ஏன்னா அதான் அடுத்த தவளை வாங்க சொல்லிடுறாளே.
சரி சரி சீக்கிரம் ஒட்டி விடு, என் மகளுக்கு ஃபோனை போட்டு பேசட்டும்.
ஆ அவளுக்கு ஃபோன் போட்டு பேசி என்னைய பத்தி கழுவி கழுவி குடிக்கிறதுக்கு. மாமியே இந்த மாஸ்க் ஒட்டிக்க தக்கன அவளுக்கெல்லாம் யாருக்கும் ஃபோன்லாம் போட்டு பேசக்கூடாது, வாயை திறக்கவே கூடாது. அப்போ முகத்துல அசைஞ்சா முகம் கோணிரும் பார்த்துக்கோங்க.
அடே என்ன சொன்னா ஐயனடைய குதறத்தான மாஸ்டர் ஐயா எனக்கு தெரியாம. வா ஒட்டி வேற ஒட்டி தொலைச்சிட்டியே, பேசக்கூடாதா?
ம்ஹும், சத்தமே வரக்கூடாது மாமி. நீ எந்த பேச்ச பேசினாலும் மூஞ்சி அப்படியே கோணிரும் ஒரு பக்கமா பார்த்து. மாமி எல்லாம் சத்தம் போடக்கூடாதான். அப்படி போட்டா இப்படி போட்டா மூஞ்சி கோணமா, அப்படி போட்டா மூக்கு வாயில லேசா ஒரு பக்கமா அப்படி பின் பக்கமா திரும்பிருமா. அப்புறம் அசிங்கமா போயிரும் பாத்துக்கோங்க. உங்க மூஞ்ச பார்க்க சகிக்கல இருந்தாலும் சொல்றேன் வேணாம். அதனால பேசாம அமைதியா போட்டு போல கடந்துருங்க மூணு நாலு மணி நேரம். என்ன மூஞ்சி போல போல நாவிரும். அப்பதான் அப்பாடி ஒரு அரை மணி நேரம் மாஸ்க்குக்கு மூணு மணி நேரம் ஒட்டி போட்டா இவோட கரைச்சல் இல்லாம நம்ம நிம்மதியா அமைதியா கிடக்கலாம். ஏன்னா போசு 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 போசுன்னு நிறைய வந்துக்கிட்டே இப்ப கிளை எடுத்தா அதை எடுத்தா இதை எடுத்தான் வச்ச வேலைக்காரி மாதிரி.
எடுத்துட்டு வந்த பெட்டியை திறந்து வைக்க இவ்வளோ செட்டப்பாக இருக்குது. இதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா வீட்டில் இருக்கிற அம்மாலாம் நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவோம். எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். நீங்கள் ஏதாவது வந்தால் பெட்டியை அப்படியே தூக்கி வச்சிடறோம், தொடுறதே கிடையாது. இது என்ன? ஓ, இது ஹலிமாக்கு வாங்கின கிஃப்ட் இல்லை, மொபைலு இன்னும் கொடுக்காம இருக்கிறோமே. ஆ, அவளுக்கு பர்த்டே வருதுல்ல, அவளோட பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணிடுவோம். அது வரைக்கும் சேஃபான ஒரு இடத்துல வைக்கணும், யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது. இல்லைன்னா இந்த ஹலிமா கண்ணிலையோ இல்லைன்னா எங்கள் அம்மா கண்ணிலையோ இல்லை என் ஆத்தா கண்ணிலையோ கண்டிப்பாக பட்டுரும். எங்கே வைக்கலாம்? பேசாமல் அழுக்கு கூடையில் அடியில் வச்சிருவோமா? ஐயோ, துணி கழுவுறப்ப கண்டுபிடிச்சிருவாங்களோ. இப்போ எங்கே வைக்கலாம்? பேசாமல் பரனில் தூக்கி வச்சிருவோம், அங்கே தான் பெஸ்ட்டு, யாரும் தொட மாட்டாங்க.
அட வாப்பா மூசா கொஞ்சம் பெட்டியை நோட்டு, மாக்கு அசதியா இது கொஞ்சம் படுக்கட்டும்.
ஆமாம், இந்த நான் விட்டுறேன், நீங்கள் படுங்க.
அட என்ன அப்படியே ஆமாய் மாதிரி நின்றுட்டு இருக்கிறா, நான் கொஞ்சம் படுக்கட்டும். நான்
ஆ படுங்கம்மா, படுங்க, இப்போ படுங்க.
நோம்பு திறந்த உடனே கண்ணை கட்டிக்கிட்டு வருதுமா. ஒரு நேரம் ஒரு தூக்கத்தை போட்டாதான் தெக்கால போய் தூங்காம வைக்க முடியும். இல்லைன்னா அங்க போனாலே தூக்கம் தான் கிறக்குது. அட வாப்பா நீ போகலையா பள்ளிவாசலுக்கு? இங்க நின்றுட்டு இருக்கிறா.
ஆ போகிறோம்மா, எட்டரை மணிக்கு தான் இஷாவுக்கு அப்புறம் தராவீஹ்.
அடி அலிமா கொஞ்சம் ரூபாசா கரைச்சு கொண்டு வா, மாமி நாக்கெல்லாம் வரட்டிக்கிட்டு வருது. தெரியுமே நான் கரெக்டாக தொழுவுறப்போ, கரெக்டாக குரான் எடுத்து உட்கார்றப்போ, கரெக்டாக நான் தைக்காக்கு போகணும்னு நிற்கிறப்போ, இல்லைன்னா நான் அல்லான்னு அப்போ தான் படுக்கிறப்போ அலிமா அலிமா அலிமான்னு பேருட்ட எங்க உம்மா கூட இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க மாட்டா. வாய் ஓயாமல் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா உம்மா பேரை.
இந்தாங்க ரூஹாப்ஸா, அப்பதான் இன்னும் கொஞ்சம் தெம்பா கத்த முடியும்.
கொண்டா கொஞ்சம் போல குடிப்போம், அப்பதான் நமக்கு நான் வரட்டாம இருக்கும்.
அம்மா வேற ஏதாச்சும் வேணுமா?
ஆமா பாப்பா, இனிப்பா ஒன்று குடிச்ச உடனே உரப்பா ஒன்று கேட்குது. அடியா அலிமா, சம்சா ஏதாச்சும் இருந்தா இல்லைன்னா பெட்டிஸ் ஏதாச்சும் இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வா. திம்போம் ஃபஸ்ட்டு மாதிரியா வருதுமா.
மாமி நல்லா இப்போ விட்டுருக்கோம், நான் தைக்காக்கு போகணுங்க. நாங்கள் பிடிங்க பெட்டிஸு கூடையோட வச்சுக்கோங்க நீங்களே இங்கே.
இப்பவே இவளுக்கு ஏதாவது தைக்காமா? என்னமோ ஆறு நிமிஷம் ஒளிச்சியே தண்ணி ஊற்ற போற மாதிரி தான். ஆளை பாருங்க, ஆளை ஊருக்கு முன்னாடி அடிச்சு பரண்டு போய் கதை பேசிட்டு இருக்கிறோம் குட்டியெல்லாம் கடந்துக்கிட்டு. அதுக்கு தான் ஓடுறா மாட்டேன். நம்ம ஒரு சாமான் எடுத்துக்கிட்டா ஏழையில ஏழையிலன்றுவா. இதுக்கு நாங்களும் ஓட தெரியுமா நேத்தோட தைக்காக்கு? அடி அலிமா, ஒரு பிள்ளை இங்க வாவேன். ஐயா, இந்த பீரோல அந்த புது குப்பாயத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போவேன் தொலைக்கு. கூப்பிட்டா வாராவா பாரு. அடி அலிமா, அலிமா.
அம்மா நான் வேணா எடுத்து வைக்கவா?
அட நீ சும்மா இரு வாப்பா. ஆம்பளை பிள்ளை என்னத்துக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? அதுக்கு தான் பொம்பளை பிள்ளை அடியா இங்க வா. எம்மா வந்தா எடுத்து வந்துருவா. என்ன செய்ய, அவ புள்ள உண்டாய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாவே. அவளுக்கு ஏலமா பாவம்.
இப்போ என்ன செய்யணும் மாமி? மாட்டுக்கு தண்ணி வைக்கணுமா இல்லை தண்ணி காட்டணுமா?
என்னடி ஓடுறா? நம்ம வீட்டுல ஏதிரி மாடு மாடா வளர்த்துக்கிட்டு
அதுக்கு தானே மாமி பேசிட்டு இருக்கிறேன், அதான் கேட்டேன்.
எடுப்பு ஏகாந்தமா தான் தெரியுது. ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னா ஏழாது ஏழாது ஏழாதுன்னு ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டா.
என்ன வச்சு இவ்வளோ வேலை வாங்கிட்டு நான் இவ்வளோ வேலை செஞ்சு தந்தப்புறம் வேலை செய்ய மாட்டா, அது செய்ய மாட்டா, இது செய்ய மாட்டா, உங்களுக்கெல்லாம் செஞ்சு தராம இருக்கிறது தான் நல்லது.
ஆமா, நீ என்ன வேலை செஞ்சுக்கிருப்பா? ஒரு வேலையும் செய்ய மாட்டா. ஒரு வேலைக்கு இரு வேலையாக்குவா. நீ வேலை செஞ்சு தரதுக்கு செஞ்சு தராம இருக்கிறதா நல்லது.
சரி, ஒரு வேலையை செஞ்சு தர மாட்டேன் தானே. இனிமேல் ஹலிமா ஹலிமா ஹலிமான்னு பேர் விட்டு ஆலிம்சா விட அதிகமாக கத்துனியா இருக்குது, நான் வர மாட்டேன்.
ஆமா, நீ எதுவும் செஞ்சு தரவானா? எல்லாம் எங்க அம்மாவுக்கு நீ டபுள் வேலையாக்குறியோ? என்னம்மா இவ ஒன்றும் செய்ய வேணாம், போ நீ.
அலமதுல்ல, ரொம்ப மிச்சம். நான் எஸ்கேப்பா.
அட என்னப்பா சரக்கு முடக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
பின்ன என்னம்மா, அவ செஞ்சு தரவா செய்யறா, நீங்களே செஞ்சுக்கோங்கம்மா, அதான் பெட்ரு. அவட்ட சொன்னா அவ ஓவரா தான் சீன் போடுறா.
சும்மா நம்ம ஒரு பேச்சுக்கு சொன்ன அந்த பையன் நெசமாவே சொல்லி விட்டானே. சும்மாவே இந்த மட்டும் இதா சாக்குன்னு ஓடிடுவா, தொட்டு தொளிக்க மாட்டாவே இனிமே.
அம்மா நான் தொழுவ போயிட்டு வந்துடுறேனா.
இதான் சொந்த காசுல சூனியம் வைக்கிறேன்னு சொல்லுவாளோ? நான் இலாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி. அடி என்னலாஹி, என்னடி இது? இந்த மனசு இப்படி நடுக்காலில் போய் விழுந்து கிடக்குறாளே. பேசுமா எங்க போனா? மன சத்தம் மூச்சு இல்லாம அமைதியா கிடக்குறோம். ஐயோ, உன்னோட கொண்டு ஆயிட்டா. வெளிநாட்டுல இருந்து இப்பதானே வந்தோம். மொத விட்டாளா? உயிரோட தானே இருந்தோம். மாமி மாமி. அடியே மாமி, ஓ அடிக்கிறோம். அடியே லக்கு அடிச்சிட்டா. அடியே அபேப்பா, அவங்க மாமிக்கு லக்கு அடிச்ச மாதிரி கிடக்குறோம். வா. அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே தேடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அடி அபியத்மா, ஏன் மாமி இப்படி சரிஞ்சு கிடக்கும், நீ பாட்டு படிச்சுட்டு வாரா? அடியே பல்சீதான் என்னன்னு பாருடி. வயசான காலத்துல பிபி கிபி இறங்கிட்டா நோம்பு பிடிச்சி என்னன்னு பார்க்க மாட்டியா? நோ நோ மாமி, ஃபேஷியல் மோட்ல இருக்கிறோம். மாமிக்கு ஃபேஷியல் பண்ணி வச்சுக்குது. அதாண்டி அந்த ஃபேஷியல் இதை ஒட்டுனா அதுக்கப்புறம் வாய் பேசவே கூடாது. பேசினா உன் லக்கு அடிச்சுக்கிறோமே. அந்த மாதிரி ஒரு ஃபேஷியலை ஒட்டி வச்சுக்குது மாமிக்கு. அது அது அதான் அமைதியாக கிடக்குறோம். அடி அப்படியாடி, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன்டி. போடி பேமட்டேன். சரி வா தோழி வா, அந்த வரைக்கும் அப்படியே நோம்பு திறந்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போவோம் தைக்காக்கு. சரி சரி வா.
வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் லைக்கை போட்டு பாருங்க. கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி எங்ககிட்ட பொருட்கள் நிறைய வாங்கின ஆட்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, பேக் பண்ண வீடியோஸ் எல்லாம் சூப்பராக ஷார்ட்ஸில் போட்டு விடுறோம், பார்த்து மகிழுங்கோ. இன்னும் யாராவது வாங்கணும் இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, ஆன்லைன் ப்ரைஸை விட கம்மியான பிராண்டட் ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் கூட ரேட்டை செக் பண்ணிட்டு வாங்க. அதை விட கம்மியாக தான் எங்கள் எங்களை வாங்கணும்னு நினச்சோன்னா அதுக்கு நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப்பில் உங்கள் ஊர், உங்கள் பேர் இதை மட்டும் சொன்னால் போதும். உங்களை குரூப்பில் சேர்த்து போட்டுலாம் சாவடிக்க மாட்டோம். ஸ்டோரியில் உங்கள் நம்பரை ஆட் பண்ணிட்டா ஸ்டோரியில் வரும் ஸ்டேட்டஸில். அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். அது உங்களுக்கு என்ன தேவையோ அதை எங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் அது போல் நாங்கள் உங்களுக்கு தந்து விட்ருவோம், டெலிவரி பண்ணிடுவோம். பார்த்துக்கோங்க. ஏன்னா.